வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை 23. தலைப்பு தவம். இப்போது இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். நம் மனம் எங்கேயோ ஓடுகிறது என்றால் நாம் எண்ணியது தான் அது. எதை ஏற்கனவே எண்ணி எண்ணி நம் எண்ணத்தை அதிகமாக செலவு செய்தோமே, அதற்கே நமது எண்ணங்களை மன அலைகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதனால் நாம் ஒடுங்கி நிற்கிறபோது அதற்கு ஒத்து வராமல் அலைநீளம் முன்னர் இயங்கி இயங்கி எங்கே கொண்டு வந்து வைத்தோமோ அங்கே உற்பத்தி ஆகிறபோது அதுவே இயக்கமாகிறது. அத்தனை செல்களும் உடலிலேயும் மூளையிலேயும் இயங்கி அதுவே இயக்கமாகிறது. அதனால் இதற்கு இந்த தவத்திற்கு நன்றாக பழக வேண்டும். பழக பழக மனம் தன்னுள்ளேயே ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொள்ளும். எந்த தொழிலை செய்யும் போதும் துரியத்தில் மனதை வைத்து பழகி வரலாம். கருத்தவத்தில் ஆரம்ப சாதகர்கள் கர்மஞான கருவிகளை இயக்கும் போதும் புருவமத்தி நினைவோடு இருக்க வேண்டும். புலன்கள் தம்மை இவ்வழியே பழகிக்கொண்டால் ஞானமும் வாழ்வும் என்ற புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கவி. படுக்கும்போது தவம் செய்யலாமா, இரவில் செய்யலாமா என்றெல்லாம் கேட்பார்கள். தவத்திற்கு காலமும் வேண்டியதில்லை, திசையும் வேண்டியதில்லை. அறிவை விரிவான பிரபஞ்ச இணைப்போடு இணைக்கக்கூடிய ஒரு பயிற்சித்தான் தவம். அதற்கு கால நேரம் பார்க்க வேண்டியதில்லை, எந்த காலத்திலேயும் செய்யலாம். இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் எவ்வளவு தூரம் ஆழ்ந்து தவம் செய்து வருகிறீர்களோ அந்த அளவுக்கு விவகாரங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை அறுத்து கொள்ளவும், தெளிந்த நிலையிலே அந்த சிக்கல்களை தீர்த்து கொள்ளவும், சிக்கல் வராமல் காத்து கொள்ளவும் வேண்டிய விழிப்பு நிலையை இத்தவம் உங்களுக்கு கொடுக்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.